சிவகுமார், சாய் துவாரகா மை டூர்ஸ்லேருந்து. இன்னைக்கு நம்ம மார்ச் பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது காசி ட்ரிப்புக்காக சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு குரூப்பை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அவங்க இன்னைக்கு ட்ரிப்பு முடிச்சு இன்னைக்கு பட்னாலேருந்து லக்னோலேருந்து இன்னைக்கு நைட் அவங்களுக்கு ஃப்ளைட்டு எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம லக்னோ நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அவங்க கிட்ட வாங்க, அவங்களோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. அம்மா, எப்படி இருந்தது உங்களோட ட்ரிப் எல்லாம்?
ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. எல்லா இடமும் நல்லா பார்த்தோம்.
சார், எப்படி இருந்தது?
General all arrangements are good. அது எல்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். Very very nice.
Thank you sir, thank you sir. சொல்லுங்க.
Sir, first hats off to boarding and lodging. Next, uh, sightseeing and other things. Other things are very fine. I suggest for all for your uh, tours.
Thank you sir.
Thank you very much.
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
Thank you sir. எப்படி இருந்தது உங்க
ட்ரிப்பு நல்லா இருந்ததுங்க. நல்லா ஹாப்பியாக இருந்தது. எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா சூப்பராக இருந்தது.
அடுத்த தடவை ஏதாவது ஊருக்கு வந்துன்னா உங்களோட ட்ராவல்ஸ்லேயே வரணும்னு ஆசைப்படுறோம் எல்லாம்.
Thank you, thank you sir. எப்படி?
டீம் அண்டு உங்களுக்கு பர்சனலாக thanks sir. Super experience, very good, everything is good.
எல்லாரையும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம் சார். எல்லா இடமும் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நினைக்கவே இல்லை. அவ்வளோ நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you.
Sir, good afternoon. Very very first சொல்ல வேண்டியது காஸ்ட் எஃபெக்டிவ். நம்ம கொடுக்குற காசை விட நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய பெனிஃபிட் அது அளவிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலாகவும் பர்சனலாகவும். அடுத்தது வந்து டுவர்ட்ஸ் ஓல்டேஜ் பீப்புள் நீங்கள் கொடுக்குற கன்சர்ன் வந்து ஜாஸ்தி. எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது என்னென்னா, இந்த படியை விட்டு இறங்க நான் கஷ்டப்படுவேன். அதுக்கு ஒரு ஸ்டூல் போட்டுங்க பாருங்கள், அதுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சார் உங்களுக்கு. ஏன்னா அதை நான் யாருமே நான் இது வரைக்கும் பண்ணி பார்த்ததில்ல. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுட்டு ஃபுட்டு வந்து I am very much satisfied with your food, travel and your pre plan is very good, very efficient. நான் உங்கள்கிட்ட இருந்து நிறையா கற்றுக்கிட்டேன் எப்படி பிளான் பண்ணணும் நாளைக்கு போகிறதுக்கு. என்னோடய பிரதர் இருக்கார், அவர் பக்காவாக பிளான் பண்ணி தருவார். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எப்படி பிளான் பண்ணணுங்கிறத கற்றுக்கிட்டேன். அதனால் இந்த ட்ரிப்பில் வந்து நீங்கள் காசி டூர்னு ஸ்டார்ட் பண்ண உடனே தான் நான் காசிக்கு போகணுன்னு பிளான் பண்ணேன். ஆனால் அந்த கொஞ்சம் டைம் ஆச்சு. ரொம்ப இஃபெக்டிவாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் sir. Thank you very much.
Thank you.
வணக்கம் சார். லைஃப் டைமில் ஒருத்தர் எப்படியாச்சும் காசி போகணும்னு சொல்லுவாங்க. காசி போனால் புண்ணியம்னு, அந்த புண்ணியம் பூரா உங்களுக்கு தான் சார் தேரும். அது வந்து என்ன சொல்கிறது, உங்கள் ட்ராவல்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் சார் காரணம். மெயினாக எல்லாம் சாப்பாடு சொல்லுவாங்க, நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு அங்கே ஆளை வச்சு, ஆனால் ஒரு ஆளே கூட்டிகிட்டு வந்து டீமே கூட்டிகிட்டு வந்து சமைச்சு போகிறதுங்கிறது it is very very difficult. அதை வந்து நீங்கள் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சார்.
மறுபடி வாழ்த்துக்கள்.
Thank you sir.
உங்கள் இது இன்னும் நிறையா வரணும். இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் நல்லா இப்போ டூர் நடத்தணும். அதுக்கு நாங்கள் கா ப்ரே பண்ணிக்கிறேன் சார்.
Thank you sir. வணக்கம் சார். Thank you.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு சார் அந்த டூரு. ஆனால் ஒன்று பாராட்டக்கூடியது என்னென்னா, ஒரு டாய்லெட்டில் நீங்களாகவே போய் தண்ணியை ஊற்றிட்டு பினாயில் ஊற்றி க்ளீன் பண்ணி எங்களுக்காக நீங்கள் செஞ்சீங்க. அது யாருமே இது மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அனைத்து வகையிலும் போக விடாமல் என்னை பொறுமையாக இருந்து எல்லா இடத்துலையும் கூட்டி வந்து நல்லா சிறப்பாக கொண்டு வந்து செஞ்சீங்க. சந்தோஷம் சார்.
சந்தோஷம் சார். அம்மா சொல்லுங்க.
சார் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
சார், உங்கள் டூரை பற்றி எங்கள் பையன்கிட்ட சொன்னோன்னே என்ன சொன்னேன்னா, உனக்கு இவ்வளோ பிடிச்சிருக்குன்னா நீ கேட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் டூரில் நீ கட்டாயமாக கலந்துக்கோ, அவர் நம்பர் வாங்கி வச்சுக்கோ, இவ்வளோ பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, இதை விட சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னான் பையன். அது அதோட நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். Thank you. அம்மா சொல்லுங்க, இன்னைக்கு எங்க போயிட்டீங்க அயோத்தியால?
சார். அயோத்தியால ராமர் என்னை திரும்ப நீ சரயு நதி எடுத்துட்டு போகலான்னு கூப்பிட்டுருப்பாரு. நான் தான் வந்துட்டேன்.
சொல்லுங்க, எப்படி இருந்தது உங்க ட்ரிப்பு?
ஆனால் இந்த டூர் வந்து எனக்கு மனசும் வயிறும் குளிர்ந்து போச்சு. இதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. அந்த சாட்சாத் அன்னபூரணியே நீங்கள் தான். இது மாதிரி நான் வந்து உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு. நம்ம என்னால் காரம் சாப்பிட முடியாது, ஆனால் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே எல்லா சாப்பாடுமே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. இப்படி கூட்டிகிட்டே வந்து எல்லாரையும் சமைச்சு பசிங்கிறது தெரியாமல் சாப்பாடு போட்ட அன்னபூரணி நீங்கள் தான். உண்மையிலே ஒவ்வொரு தடையும் பசிக்காமல் வந்து உட்காந்து சாப்பிடுவேன். ஆனால் சாப்பாடு டேஸ்ட்டில் சாப்பிட்ருவோம். அதை வந்து உங்களை இல்லாமல் யாராலையும், தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். இதை வந்து நீங்கள் ரொம்ப காசு, நாங்கள் காசு இருந்தால் இன்னைக்கு என்கிட்ட நூறுரூவா ஆறு மணிக்கு நான் வந்து என் விரதத்தை விடணும்.
ஆ
அப்போ எனக்கு அப்போ அரிசி உப்புமா கிடைக்குமா?
ஓகே,
கிடைக்காது. காசால் எதையும் சாதிக்க முடியாது சார். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நல்ல எண்ணம், இதெல்லாம் தான் தான் சார் எனக்கு வந்து மனசும் வயிறும் நிறைஞ்சு போச்சு. இனிமேல் வாழ்க்கையில் இதுக்கு மேலே ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
சார் ரொம்ப சந்தோஷம் சார். நான் இந்த ட்ரிப் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பேரோட ஜாலியாக போயிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷம், நல்லா இருந்துச்சு.
அப்படி ரொம்ப சந்தோஷம்.
நாங்களாம் பிளான் பண்ணவே இல்லை.
அது இல்லை இவ்வளோ பேர் ரொம்ப.
திடீர்னு அவங்க வர்றீங்களா வர்றீங்களான்னு கூட அவங்க கேட்கல. ஒரு ரெண்டு நாள் என் கூட இருங்கன்னு அவங்க பொண்ணு சொன்னாங்க. ஏன் அப்போ நான் காசிக்கு போக மாட்டேன்னா நானும் தான் வருவேன் அப்படின்னு நான் சொன்னேன்னா இவரும் வரேன்ட்டாரு. ஏய், இவ்வளோ ரூபா கட்டி நம்ம செலவு பண்ணணுமான்னு யோசிச்ச போது எங்கள் பையன் பணத்தை பற்றியெல்லாம் கவலைப்பட்டான். உங்களுக்கு என்ன சாட்டிஸ்ஃபைடோ அது பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் ரொம்ப திருப்தியாக சொன்னாப்புல.
சந்தோஷமா. Thank you, thank you, thank you.
வாழ்க வளமுடன்.
Sir,
I really enjoyed your trip, sir.
Thank you sir.
இப்போ everybody has given feedback that your trip is extremely good. நான் நினச்சேன் ரிவ்யூஸ் எல்லாம் இப்படி தான் ஸ்டார் ரேட்டிங்காக சொல்ல வைப்பாங்க, ஏதோ அப்படி இப்படி இருக்கலான்ட்டு வந்தேன்.
ஆ ஓ
But I really experience excellent trip, sir. Not only with the people, even with the luggages you are taking care.
thank you thank
ஏன்னா transport it's a very difficult task.
ஆ ஆ
ஏன்னா எல்டர்லி பீப்புளுக்கு you are taking care of அங்கங்கே எல்லாமே transport. It's very nice, excellent. ஒரே ஒரு சஜஷன், நீங்கள் இந்த மாதிரி you are planning before one இயருக்கு எப்படி பிளான் பண்ணுவீங்க?
சொல்லுங்க.
ஒரு பேம்ப்ளெட்ஸ் மாதிரி கைண்ட்லி கொரியர் டு அஸ். நீங்கள் சொன்னீங்க ஃபேஸ்புக் சமயத்தை லாகின் பண்ணுவோம், எல்டர்லி பீப்புள் பண்ண மாட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
You can just post it.
Okay
அந்த டூர் ப்ரோக்ராம் இது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போகிறோம்.
Okay,
Whenever we are free, definitely we will join with you. We will not think over any other travels.
கண்டிப்பாக sir.
அவ்வளோதான்.
Thank
எனக்கு we really enjoy. I am very happy.
thank you sir, thank you very much.
Thank you.
எப்படி இருந்ததுமா?
எக்ஸலண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு கோயில் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டோரி சொன்னது, அந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி சொன்னது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
Thank thank you.
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ஃபண்டாஸ்டிக்கான ட்ரிப் அது. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருந்தது.
என்ஜாய் பண்ணீங்களா? எல்லா பிளேஸும் பார்த்தீங்களா?
ம் என்ஜாய் பண்ணோம் நல்லா.
நல்லா இருந்துச்சு.
ஃபுட் நல்லா இருந்தது. அந்த மாதிரி பிஃபோரா சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
Thank you thank you. அம்மா சொல்லுங்க.
அக்காமடேஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நைட் நல்லா தூங்கினா மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும் எங்களுக்கு. அது ரொம்ப நல்லா இருந்தது சார். உங் நீங்கள் கூட வந்தது எங்களுக்கு என்னமோ எங்கள் ரிலேஷன் எல்லாம் எல்லாரும் கூட வர்ற மாதிரியே இருந்தது. உங்களுடைய இது ரொம்ப thank you sir.
Thank you thank you sir.
It is my first trip with group, first and best trip.
O
இதுக்கு மாதிரி இது மாதிரி கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. இது மாதிரி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அதில் ஒரு சஜஷன், நீங்கள் எங்கெங்கெல்லாம் டூர் அரேஞ்ச் பண்ணீங்க அப்பப்போ எங்கள் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் வர முடியலனாலும் எங்கள் ரிலேஷன்ஸ் யார் யார் ஸோ இந்த excellent arrangement, nothing short of excellence.
கண்டிப்பாக. Thank you sir, thank you sir, thank you.
Thank you very much.
வணக்கம் சார்.
நமஸ்காரம் சார்.
மேடம், கடந்த மூன்று வருஷமாக நான் வந்து உங்கள் ட்ராவல்ஸ் தான் காசி வந்துட்டுருக்கேன். ஆனால் அந்த hospitality, taking care, accommodation, best hotels, நான் உண்மையிலே சந்தோஷம். இல்லைன்னா நாங்கள் மூணு வருஷத்தில் வந்திருக்கவே முடியாது திருப்பி. அதனால் we are happy with your travels.
Thank you thank you sir.
Hope we can have more such trips with you, sir. God bless.
Thank thank you madam.
Trip ரொம்ப அருமையா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி பண்ண ட்ரிப். ரொம்ப happy.
Thank you thank you
Sir. Short duration அது தெரியும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். என் பொண்ணு தான் புக் பண்ணா. Within three days four days tenth land ஆனால் சரி எப்படி நம்ம இமீடியட்டாக போக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு டயர்ட்னஸே ஒன்றும் தெரில. பட்டு நமக்கு போகணுன்னு இருக்கும் பாருங்க, அந்த ஒரு பிராப்தம் கிடச்சிருக்கு. அது உங்கள் மூலம். உங்களுடைய ஃபீட்பேக்குமே எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது சொன்னாங்க, நீங்கள் போகவும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் ஈஸியாக கொண்டு போவார், அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் போனீங்கன்னா ஈஸியாக அவர் உங்களை வழிநடத்தி போவார், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும் அப்படின்னீங்க. அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க.
நீ நீ ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு கடவுள் சக்தி கொடுத்துருந்தாருன்னா we will join all the tours.
கண்டிப்பா.
அந்த ட்ரிப்
Thank you.
கண்டிப்பா
எல்லா ட்ரிப்பும் நீங்கள் எங்களுக்கு மெசேஜ் கொடுங்க சார்.
கண்டிப்பா
Okay,
எங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நிச்சயம் நாங்கள் ஜாயின் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
thank you. Fantastic trip.
ஒவ்வொரு தடவையும் இந்தியாவுக்கு வரும்போது அதை தான் நாங்கள் இந்த ட்ரிப்பில் தான் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு
வா கண்டிப்பா. வாங்க.
அட்வான்ஸ் தெரிஞ்சுச்சுன்னா லீவில் வந்துடுவோம்.
நாங்கள் புக் பண்ணிக்கிடுவோம்.
சரி சரி.
Okay, thank you sir.
Thank you sir, thank you.
Thank you, thank you.
வணக்கம்.
வணக்கம்.
ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பயணம். Good food, good accommodation, good organisation. காசின்றது விஸ்வநாதன் ஞாபகத்துக்கு வரும்போதெல்லாம் செல்வகுமாரும் கூடவே ஞாபகத்துக்கு வருவார்.
அது யாரு சார் அது?
சிவகுமார். செல்வகுமார், செல்வகுமார். அதனால் நல்ல ஒரு ஆர்கனைசேஷன் நல்லா.
Okay, thank you, thank you. ரொம்ப நன்றி சார். அம்மா
எல்லாம் கோயில்லாம் நல்லா பார்த்தோம்.
பார்த்தீங்களா, கங்கையில குளிச்சது, திரிவேணி சங்கமம் எல்லாம் திருப்தியா இருந்ததா?
அதான் கோயிலா போயிட்டு. ஆமா. ஆமா, திருப்தியா இருந்தது.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
எல்லாமே அருமை.
மேடம் எங்கேருந்து வர்றீங்க எல்லாம் சொல்லுங்க.
வணக்கம் சார், நாங்க ஈரோட்ல இருந்து வரோம். அவங்க நாங்க வந்து யாரையும் வந்து கேட்க கிடையாது, அப்ரோச் பண்ண கிடையாது. எல்லாம் வந்து நாங்க நெட்ல போய் அடுத்தவங்களோட ஃபீட்பேக் பார்த்து தான் வந்து நாங்க யாரையும் விசாரிக்க கிடையாது. பட் எப்படி ஃபீட்பேக் கொடுத்தாங்களோ the same அதை விட சிறப்பாக பண்ணிட்டீங்க சார்.
Thank you,
ரொம்ப நல்ல அக்காமடேஷன், ஃபுட்டு, அப்புறம் ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது தெளிவாக அந்த இடத்த பற்றி விளக்கம் கூறி அதை நீங்கள் சொல்கிற விதமே ஒரு கேட்சிங்காக இருக்குது.
thank you,
ரொம்ப அதுலேயே நல்லா இருக்குது. ஒரு நீங்கள் பண்ணுற இது எல்லாமே நீங்கள் கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க சார். உங்களோட சர்வீஸ் மேலும் மேலும் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
thank you madam. Okay, thank you sir.
okay,
சொல்லுங்க சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கோடி நன்றிகள் உங்களுக்கு.
ஓ நன்றிங்க சார்.
ஆமாம், நாங்கள் ரிவ்யூ பார்த்து டிக்கெட் போட்டு எதிர்பார்த்ததை விட ரொம்ப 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 அருமையாக அமைச்சு கொடுத்தீங்க. அதில் இல்லாததையும் செஞ்சு கொடுத்தீங்க. அது ரொம்ப நன்றி. ஒரு பெரிய வேலை, அது சொல்லணும்னு நினைக்கிறேன் இப்போ நான்.
சொல்லுங்க சார்.
ஆமாம், அந்த எல்லோரும் காசியில் தானம் கொடுக்க சொல்லுவாங்க.
ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்.
எங்கள் அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, எங்கள் வீட்டம்மா சம்சாரம் தானம் கொடுக்குற உடைகள் பொருளோட ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனையும் வச்சு தானமாக கொடுத்துட்டாங்க.
பெரிய மனசு சார்.
ஆமாம், அது தெரியாமல் கொடுத்துட்டாங்க.
ஆ
தெரியாம கொடுத்துட்டோம்.
ஆ அது என்னாச்சு, அப்புறம் மதியானம் ரூமுக்கு வந்தப்போ தான் அந்த ஃபோன் காணலைங்கிறது தெரிஞ்சுது. அப்புறம் நாங்கள் ஃபோனில் அவருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம், ரிங் போயிட்டே இருந்தால் எடுக்கலை. ஒரு கட்டத்தில் அவர் எடுத்துட்டார். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் அனுமன் காட்டுங்கிற இடத்துல இருக்கிறேன், நீங்கள் சீக்கிரம் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் உடனே சிவகுமார் சாருக்கு ஃபோன் பண்ணி மேட்டர் சொன்னேன். வாங்க போகலான்னு நான் ரெடி ஆகிட்டு கார் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. அவர் சொன்னார், இங்கேருந்து டிராஃபிக்கு ஒன் ஹவர் ஆகும், உங்களுக்கு என்ன செல்வ ஹனுமன் காட் தான் போகணும், நம்ம ஆட்கள் இருக்கான்னு சொல்லி ஒரு ரெண்டே ஃபோன் வித்தின் ஃபைவ் டென் மினிட்ஸ் பசங்க அங்கே ரீச் ஆகிட்டாங்க. இவங்களோட அசிஸ்டன்ஸ் அங்கே போய் அவரை பார்த்து அந்த செல்ஃபோனை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் யாரும் செய்வாங்களான்னு தெரியாது. சார் செஞ்சார்.
ரொம்ப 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 நன்றி. மற்ற
நன்றி sir.
யாரும்
எல்லாமே சமையல் ஆகட்டும், அக்காமடேஷன் ஆகட்டும், டூர் இட்டினரி ஆகட்டும், மெயினாக எனக்கு அதுதான் அட்ராக்ட் பண்ணிச்சு. அதை பார்த்தோன்னே வேறு வெப்சைட்டே நான் போகல, ஒரு இமீடியட்டாக நாங்கள் புக் பண்ணிட்டோம்.
ம்
எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது சார்.
உண்மையா உண்மையா உங்களுக்கு
கேரியான், உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
thank you sir.
நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். என்னுடைய போனை வித்தின் செகண்ட் ஒரு ஒரு டென் மினிட்ஸ் நீங்க ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டீங்க சார். ரொம்ப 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 thanks sir.
Thank you madam. சொல்லுங்க.
என்ன சொல்ல, நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது, எதிர்பார்த்த அளவில் இருந்தது.
சரி,
Sivakumar bro super.
thank you thank you sir.
வணக்கம்.
வணக்கம் சார்.
சிவகுமார் அவர்களுக்கும் அவருடைய உதவியாளர் பிரகாஷ் அவர்களுக்கும் மிக்க நன்றி. மிக அருமையாக கோஆப்ரேட் பண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து பத்திரமாவும் சென்னையை நோக்கி இப்போ நாங்கள் புறப்பட்டு.
போய்கிட்டு இருக்கிறோம்.
Thank you.
Thank you sir, thank you sir. சொல்லுங்க சார்.
ரெண்டு பாயிண்ட் விட்டு போச்சு. சாரோட உதவியாளர் பிரகாஷ், அதுபோக சமையல் கலைஞர்கள் ஒரு மூணு பேர், இவங்க எல்லாத்துக்கும் எங்களோட நன்றி சொல்லிடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா, நன்றி சார்.
ரொம்ப நன்றி சொல்லிடுங்க சார். ஓகே.
மேடம் சொல்லுங்க, எப்படி இருந்தது உங்களோட யாத்திரையை பத்தி சொல்லுங்க ஃபுல்லா.
நாங்கள் கா எங்கள் ஆத்திரையே நான் காசி வர வேணும்னு மனசில் ஆசை இருந்ததுங்க சார். ஆனால் பையன் உடம்பு ஒத்துழைக்காதுன்னு ரொம்ப பயந்து இருந்து வரலின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணேங்க. எங்கள் வீட்டில் கம்பல்சரியாக போகிறேன், என்னானாலும் சரின்னு சொல்லி இது பண்ணாங்க. பையன் அப்பா போவில் நீ போயிட்டு வந்தீங்கன்னா தான் திருப்தின்னு சொல்லி டிக்கெட் போட்டு அனுப்பிச்சிட்டானுங்க சார். நான் வந்து நான் நினச்சி பயந்து வந்ததுக்கு மேலே இங்கே நல்லா நீங்கள் சர்வீஸ் பண்ணீங்க சார். ஃபுட் நல்லா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். நாங்கள் இனிமேல் ட்ரிப்புன்னு வந்தால் உங்கள் ட்ரிப்பில் தான் வருவோங்க சார்.
கண்டிப்பா மேடம், வாங்க வாங்க. நன்றி வாங்க சார்.
வணக்கங்க சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம். நான் வாழ்க்கையில் எப்போ இது மாதிரி காசி போக முடியுமான்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து நிறைவேறுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அதை விட காசியில் காசி விஸ்வநாதர் தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தது, நான் ஈஸ்வரனையே தொட்டு தரிசனம் பண்ணி கிடச்சது எனக்கு பெரும் பாக்கியம். எல்லா டூரும் எல்லா இடமும் அருமையாக அமைஞ்சு கொடுத்தீங்க சார். நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்க சார். அதே மாதிரி ஃபுட்டு, ஹோட்டல் தங்கினது, போக்குவரத்து, சர்வீஸு, பிரகாஷ் சாருக்கு கூட நீங்கள் திரிவேணி சங்கமம், அயோத்தி எல்லா இடமும் வந்ததில் ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க சார். பல பேருக்கு எடுத்து சொல்லி உங்களோட வளர்ச்சி மேலும் மேலும் வளர்க்குமே.
நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கிறோங்க சார்.
நாங்கள் தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த டூரு நீங்கள் எங்கே போட்டாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நாங்கள் அடிக்கடி உங்கள் கூட வந்து பயணம் பண்ணிட்டு டூர் வரணும்னு ஆசைப்பட்டுருக்கோம் சார்.
கண்டிப்பா வாங்க சார், வாங்க.
ஆ ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார். நன்றி. அம்மா சொல்லுங்க,
மனநிறைவான பயணம். குறை எந்த குறையும் இல்லை. மிக்க நன்றி.
எல்லா இடமும் பார்க்க நினைச்ச இடங்கள்லாம் நல்லா பார்த்துட்டீங்களா? தரிசனம் எல்லாம்?
ஆமாம் ஆமாம்.
சரி, ரொம்ப சார்.
C senior citizen senior citizens people நிறைய வராங்க. அவங்க வந்து பின்தங்கிடுறாங்க, நடந்து வர்றதில்ல. அவங்களுக்கு கூட ஒரு கைடு வந்து பின்னால் இருந்து கூட்டிகிட்டு வந்தாக்கா நல்லா ஹெல்ப் வசதியாக இருக்கும்.
இப்போ இப்போ எப்படி உங்கள் பின்னாடியே ஒரு பையனை அனுப்பிட்டு இருக்கிறேன், அதே மாதிரி ஒருத்தர் எப்பயுமே சீனியர் சிட்டிசன் பின்னாடி அனுப்பி அனுப்பி ஆ ஆ ஆ
இருக்கார். ச சில இடங்களில் சில இடங்கள்ல சில இடங்களில் வந்து நீங்கள் ஒரு பத்து பேர் முன்னே போயிடுறாங்க, பத்து பேர் நடுப்புற வராங்க, பத்து பேர் பின்னாடி கடைசி வராங்க. அதுக்கு கொஞ்சம் இது பண்ணாலும் மற்றபடி எல்லாம் நல்லா இருந்தது, திருப்தியாக இருந்தது.
அது ஒரு ஆளை பின்னாடி போட்டுருக்கோம். ம் சாப்பாடு, வண்டி எல்லா இடம் பார்த்துட்டீங்களா?
வெரி ஃபைன். கவர் பண்ணியாச்சு.
ஆ படிக்கட்டெலாம் ஏறி இறங்கிட்டீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. அதெல்லாம் நல்லா நல்ல முறையில் பண்ணீங்க,
நல்ல தரிசனம் ஆயிடுச்சு.
நல்லா இந்த எங்கள் ஏஜுக்கு எங்களை நிதானமாக கூப்பிட்டு போனதுக்கு நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you thank you thank you sir.
Thank you.
Madam சொல்லுங்கள் மேடம்.
நாங்கள் முதல் முறையாக இப்போ தான் வரோம். நல்ல கோயில், எல்லா கோயில் சுற்றி பார்த்தோம். அதை விட நீங்கள் சொன்ன எல்லா கோயிலுக்கு உண்டான கதைகள்லாம் நல்லா இருந்தது.
Ah
அது இன்னும் பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுச்சு. நல்லா பார்த்தோம். அடுத்த முறையும் உங்கள் ட்ரிப்புக்கு வரணும். சிவகுமார் சாருக்கும் பிரகாஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி.
thank you thank you நன்றி சார்.
நீங்கள்
இது டூரு தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்துருக்கிறது. அது ஃபஸ்ட் டைம்ன்றது மாதிரி தெரியல. இது எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருந்தது. சாப்பாட்டிலேருந்து தங்கும் இடம் இருந்து எல்லாமே நல்லா இருந்தது. எந்த குறையும் இல்லை. இன்னும் இது பார்த்தவங்க நிறைய பேர் இன்னும் உங்களுக்கு ஆவாங்க. நாங்களே இன்னும் ட்ரிப் திருப்பி வருவோம்.
சொல்லுவோம், நாங்கள் இன்னும் எல்லாருக்கும் சொல்லுவோம். இன்னொரு வாட்டி வருவோம், கூட
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க வாங்க,
கண்டிப்பாக நான் விவசாயி தான் இருந்தாலும் நான் கண்டிப்பாக வருவோம்.
வரணும். நீங்களும் எங்களை சொல்லணும், நாங்களும் விவசாயி தான், நீங்கள் வரணும்.
மறக்கவே மாட்டேனே.
மறக்க முடியல.
அவர் சொல்லிட்டாரு, நான் விவசாயி, உத்தரமேரூர். மைண்டில் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். விவசாயிக்கு ஒரு ஓ போடுங்க எல்லாரும். ஓஹோ ஆ ஆ சார்
நாங்களே விவசாயி தான் சார். அப்புறம் சார் இது
நாங்கள் பே எங்களால் பேக் தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி வந்துட்டு வந்தவங்கள ரொம்ப இது பண்ணாங்க. எனக்கு ரொம்ப அது மனசில் பயம் அதிகமாக இருந்துட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து நீங்கள் இவ்வளோ இந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க சார்.
thank
ரொம்ப நன்றி. நாங்கள் பேக்கே எந்த இடத்துலையும் கை விடலைங்க சார்.
சரி.
வயசான பிறகு உங்க கூட வரணும்னு தோணும்.
ஆ வரவேன்னு தோணுது.
அதுக்குள்ளேயே அஞ்சு நாள் முடிஞ்சிருச்சா அப்படியே எங்களுக்கு இதுதான் தெரியுது.
ஆ கண்டிப்பாக
எப்படி அஞ்சு நாள் போச்சு, எல்லோரும் எப்படி தான் போனோம்
அதுக்குள்ள ராமர் கோயில் கட்டிட்டா நாங்கள்லாம் வரணும் ஒரு ஆசை.
கண்டிப்பாக
அப்படின்ட்டு.
நீங்கள் கூப்பிடணும், நாங்கள் வரணும்.
வாங்க, கண்டிப்பாக வாங்க.
அடுத்து ஒவ்வொரு இது எங்களுக்கு அப்போ அனுப்பிடுங்க சார். நான் வர முடிஞ்சாலும் பண்ணிடுறேன்.
அனுப்புகிறேன் சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
மற்றவங்களுக்கு ஒரு
Thank you.